நம்ம ரெட் கார்பெட்ல அடுத்ததா ஒரு புக் லான்ச் ஈவெண்ட் இப்போ உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. இந்த புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்டர் பேரரசு. நம்ம சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மல்டி டேலண்டடா இருக்காங்க, மல்டி டாஸ்கிங் பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில இவ்வளோ நாளா டைரக்டரா இருந்த பேரரசு இப்போ வந்து புத்தகம் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னை பிரமிக்க வைத்த பிரபலங்கள் அப்படிங்கிற தலைப்புல புத்தகம் எழுதியிருக்காரு. சோ அவரை பிரமிக்க வைத்த பிரபலங்களை பத்தி நிறைய விஷயங்கள் இந்த புக்ல எழுதியிருக்கிறதா சொல்லியிருக்காரு. அதுல குறிப்பா 3 பேரை பத்தி நிறைய எழுதியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த 3 பிரபலங்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்டர் பாரதி ராஜா அண்ட் அவருடைய அசிஸ்டன்டான டைரக்டர் பாக்கியராஜ் அண்ட் மூன்றாவது நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்டர் டிஆருங்க. ஸோ இவங்க 3 பேரை பார்த்து அவர் நிறையவே பிரமிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களை பத்தி ஸ்பெஷலா நிறைய விஷயங்கள் இதுல எழுதியிருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த புக் லான்ச் ஈவெண்ட்க்கு நிறைய ஸ்பெஷலான கெஸ்ட்டும் வந்திருந்தாங்க. ஸோ இந்த ஈவெண்ட் இப்போ நம்ம ஷோல பார்க்கலாம்.
நான் 8-9 படத்துக்கு கதை, வசனம், பாடல்கள் எழுதினாலும் எனக்கு ஒரு நூல் எழுதுங்கிற ஒரு ஆசை, அது ஒரு திருப்தி. அந்த ஒரு ஆசைக்காகத்தான் இந்த நூல் எழுதினேன். நம்ம பார்த்து வியந்தவர்களை பற்றி பதிவு பண்ணணும் அப்படின்னு. சரி, நான் பாக்கியராஜ் சார்ட்ட கேட்குறேன், அவர் ஓகே சொல்லிட்டாருன்னா நீங்கள் பாக்கியாவில் தொடர எழுதுங்க அப்படின்னாரு. சரின்ட்டு சொல்லிட்டு மறுநாள் போய் இயக்குனர் பாக்கியராஜ் சார் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பேரரசு சார் தொடர் எழுதணும்னு ஆசைப்படுறாருன்ட்டு. சார் யோசிக்கவே இல்லை, இதில் என்ன இருக்குது, அவரை எழுத சொல்லுங்கட்டு. உடனே அவர் கொடுத்த சம்மதம் தான் இன்றைக்கி புத்தகமாக வந்து நிற்கிது. இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, பல்கலை வேந்தர், திரைக்கதை மன்னன் கே பாக்கியராஜ், உண்மையிலேயே சகலகலா வல்லவன் டி ராஜேந்தர். இவங்க 3 பேரையும் நான் ஒன்றா பார்க்கணுங்க தான் என் பேராசை.
Bhagyaraj sir, Bharathiraja sir, T Rajendar sir மற்றும் பெரியவர்களும் இங்கே வந்திருக்கிற அனைவரும் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த புத்தகத்தில் கண்டிப்பாக there will be, sir சொன்ன மாதிரி there will be inspiring thoughts. ஏன்னா இப்போது நம்ம சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாட்டியும் வந்து நம்ம கண்ணாடியை பார்த்துக்கிட்டு நம்மளே உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி நம்ம வந்து போகிறது ஒரு பழக்கம். பட் அதை தாண்டி சில விஷயங்கள், சில இன்ஸ்பிரேஷன் வந்து அப்பப்போ தேவைப்படும். எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, நான் பாக்கியராஜ் சாரோட நடிச்சிட்டேன், பாரதிராஜா சாரோட நடிச்சிட்டேன். எனக்கு அந்த வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சு டி ராஜேந்தர் சாரோட நடிக்கிறது கவன் படத்தில். பட் எனக்கு கண்டிப்பாக சாரோட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறேன். அண்ட் இந்த மூணு ஜாம்பவங்கள் 100 வருஷம் வரைக்கும் சந்தோஷமாக, நாட் நீங்கள் மட்டும் இல்லை, எல்லோரும் இங்கே இருக்கிற அத்தனை பேரும் 100 வருஷம் நல்ல ஆரோக்கியமாக should be there for the industry. And I wish Perarasu sir and Perarasu sir's wife all the very best. இது ஒரு நல்ல நிகழ்ச்சி. God bless you. Thank you.
மரியாதைக்குரிய குருநாதர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். பேரரசு அவர்கள் வந்து பாக்யால இது எழுதும்போது அப்போது இது நல்லா வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளவு சிறப்பாக அதை வந்து ஒரு விழா எடுத்து அந்த புஸ்தகத்தை வெளியிடுவார் அப்படிங்கிறது நான் கூட நினைக்கல. ஸோ அவர் செஞ்சிருக்கிறது பணி வந்து சிறப்பான பணி. இப்போ இதோடு நிறுத்திக்காமல் அடுத்தது இன்னொரு டைட்டில் கொடுக்குறேன், அந்த டைட்டிலில் அவர் எழுதணும், சாதனைக்கு முந்தைய சோதனைகள். ஏன்னா எல்லாத்தையும் இப்போ என்னை பிரமிக்க வைத்த பிரபலங்கள் மட்டும் எழுதுனீங்களே ஒழிய அந்த பிரபலங்களுடைய பின்னணி அப்படிங்கிறது இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த புஸ்தகம் படிக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டாவது புஸ்தகம் மீண்டும் பாக்கியால வந்து அவர் எழுதினார் அப்படின்னா இதே ஆட்கள்கிட்ட போய் அவர் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சாருன்னா இந்த புக்கு எழுதுன அளவுக்கு அல்ல, இன்னும் இதை விட டபுள் பேஜுக்கு வந்து நிறைய ரெண்டு புஸ்தகம் எழுதுகிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் அவருக்கு கிடைக்கும். கூடிய சீக்கிரம் அதை எழுதிட்டு இதே மாதிரி ஃபங்க்ஷன் நடத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னை பிரமிக்க வைத்த பிரபலங்கள் என்ற இந்த நூலை எழுதி இந்த வெளியீட்டு விழாவை சிறிய அளவில் செய்தாலும் சீரும் சிறப்பும் உள்ள வகையிலே நிகழ்த்த வேண்டும் என்று திட்டமிட்டு யார் யாரை சந்திக்க வேண்டும் என்று அவர்களை வட்டமிட்டு இறைவனுடைய அருளால் இப்படி ஒரு விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விழாநாயகன் பேரரசு அவர்களை வாழ்த்த யாரை அழைத்தால் நன்றாக இருக்கும் என்று பார்க்கும்போது தமிழுக்கு தரும் முதல் மரியாதையாக, தமிழுக்கு சொக்க தங்கமாக இருக்கக்கூடிய என் பாசத்துக்கும் வார்த்தைக்காக சொல்லவில்லை, நான் இந்த விழாவிலே கலந்து கொண்டதை என் வாழ்நாளில் எத்தனையோ விழாவில் கலந்து கொண்டாலும் இந்த நாளை நான் ஒரு பெருமைக்குரிய நாளாக நினைக்கின்றேன். பாக்கியராஜ் அவர்கள் என்னை விட யோகசாலி. பாக்கியராஜ் அவர்கள் என்னுடைய முன்னோடி. வார்த்தைக்கு வார்த்தை என் தமிழ் மகனை, என்னுடைய தமிழ் திரையுலகத்தை தூக்கி நிறுத்திய என்னுடைய மானசீக குருவை குரு குரு என்று அழைக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற பாக்கியசாலி பாக்கியராஜை பக்கத்தில் வைத்துக் கொண்டு என்னுடைய மானசீக குரு, என் மண்ணின் குரு, என் மதுரையின் குரு, என் தமிழின் குரு, என் தன்மானத்தின் குரு, என் சுயமரியாதையின் குரு பாரதி ராஜா அவர்கள் தலைமை பொறுப்பேற்ற இந்த விழாவிலே பேசுவதையே காரணம், நான் ரயிலேறி சினிமாவுக்கு வந்தவன். அவர் சிரிக்கிறாரு, நான் அவரை பார்த்து இன்னும் இவர்கிட்ட போய் நான் சான்ஸ் கேட்க போறது கிடையாது, நான் இனிமே அவர்கிட்ட போய் சிஷ்யனா சேர போறது கிடையாது. ஆனாலும் ஒரு விஷயத்த வேற ஃபங்க்ஷன், நான் இப்பெல்லாம் எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எதுவும் பேசுறதே இல்லை, எங்கேயும் போறதில்லை. ஆனா இந்த ஃபங்க்ஷன்ல நான் பேசுறதுக்கு காரணம் இருக்கு. நான் யாரை பத்தியும் பேசல, பாரதி ராஜா பத்தி அவர்களை பத்தி பேசாம போயிட்டா.
பேரரசு என்பவன் அது என்னன்னு தெரியல, என்கிட்ட அவன் பணியாற்றியதில்லை தவிர மிக பெரிய ஒரு என் மீது வைத்திருக்கின்ற அந்த பற்றையும் பாசத்தையும் என்னால் இன்னும் நம்ப முடியல. என் விழுதுகள் எத்தனையோ இருந்திருக்கிறது. என் விழுதுகள் இன்று வரைக்கும் இந்த வேருக்கு வேர்வை சிந்தியதும் இல்லை, பாராட்டியதும் இல்லை. ஆனால் என் விழுது அல்ல, அது எங்கோ முளைத்த செடி என் மீது படர்ந்து என்னை பாராட்டி சீராட்டுகின்றாயே, அதுதான் எனக்கு புரியல.
நான் இப்போ என்னை பாராட்டக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு தடவை ஒரு அல்பத்தனம் இருந்துச்சு அந்த காலத்தில். இந்த அமெரிக்காவில் ஒரு 45 நாள் இந்த ஒர்க் ஷாப் ஸ்டடின்னு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இதுவும் பெரிய விஷயம். ஏன்னா இந்தியாவில் 7 பேர், ஒரு பெயிண்டர், ஒரு சயின்டிஸ்ட்டு, ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, டைரக்டரில் சவுத்துலேருந்து நான் அமெரிக்காவுக்கு முதல் விசிட் ஒரு 25-30 வருஷம் போகும்போது அல்பமாக சொன்னேன் ரசிகர் சிஷியங்கிட்டெல்லாம், ஏய் வரும்போதே பாலச்சந்திரன் அப்படி இப்படி நம்மளையும் கொஞ்சம் ஒட்டி விடுங்க யாயோ அப்படின்னு. அந்த நேரம் இப்போ எல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது, ஒரு அல்ப ஆசை. ஆனால் வந்து பார்த்தேன் எங்கேயும் யாரும் எனக்கு இப்போ என்ன போஸ்டிங். ஆனால் அந்த சித்ராலட்சுமணி மட்டும் ஒரு போஸ்ட் இந்த மட்டும் ஒன்று கோவண துணி மாதிரி அடிச்சிருந்தான். என்னடா இல்லை அமைப்பு எல்லாம் இருந்தாங்க, ட்ரெஸர் பொருளாளர் நிறையா இருந்தாங்க. அப்படியே அவங்க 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 வேலையை பார்த்துட்டு இருந்தேன். நல்ல வேலை ஜென்மத்திலையும் இனிமேல் எனக்கு விழாங்கிறது ஒன்று கிடையாது. நல்ல வேலை பாக்யராஜ் விழாவில் நான் பேசினேன். நெல்லுக்கு பாய்ந்த நீர் புல்லுக்கு வாங்கி புசிமா மாதிரி பார்த்திபன் ஃபங்க்ஷனில் புல்லுக்கு கொஞ்சம் பாய்ஞ்சு அதனால் உட்காந்தேன். பேரரசு, உன் குடும்பம் நல்ல குடும்பம், நீ கெட்டிக்காரன், சிறந்த எழுத்தாளன், பாடலாசிரியன், ரொம்ப எளிமையானவன். நினச்சி பார்க்கல, கிரகப்பிரவேசம் வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தான், புது வீடு கட்டி. சரி, நிறையா கூட்டம் வரும், சினிமா ஆர்டிஸ்டாக வருவாங்க, நமக்கு என்னத்தை இது போய் இந்த கூட்டத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன். கொஞ்சம் போகலாமா நேராக வீட்டுக்கு வேண்டாம், ஐயோ தப்பிக்க முடியாதுன்னு போயிட்டேன்.